பாஜக நேத்த ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்ல இல்ல முருகனை தொட்டா ஓட்டு வருமானு பாக்குறீங்க பின்ன எதுக்காக பின்ன எதுக்காக அப்படின்னா நீங்க அப்பவே நடத்திருக்கணும் நீங்க அங்க ராமரை தொடுவீங்க கேரளாவில ஐயப்பனை தொடுவீங்க எங்களுடைய இறை இப்ப இங்க முருகனை தொடுறீங்க இதுக்கு ஏமாற கூட்டம்னு நீங்க நினைக்கிறீங்களா பிஜேபி அரசியல் மத அரசியல் என்ன மக்கள் நல்ல அரசியலா அதெல்லாம் வாய்ப்பில்ல பாஜக சார்பில் முருகன் மாநாடு நடத்துறாங்க இதை என்ன நினைக்கிறீங்க முதல் முதல்ல முருகன் உயர்த்தி கொடுத்தது திரு அவங்க ஒப்புக்கு நான் உளமாற நான் முருகனுடைய பேரு நான் எடுக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற வித்தியாசம் இருக்கு நீங்க பாஜக நேத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்ல இல்ல கட்சி இல்ல இல்ல இவள் அப்ப இவங்க முருகன் நேத்து வரல இல்ல முருகன் இவள் நாள் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இங்க முருகனுக்கு ஒரு மதிப்பு இருக்கு முருகனை தொட்டால் ஓட்டு வருமான்னு பாக்குறீங்க அந்த ஓட்டு நீங்க என்ன தொட்டாலும் வேல் வேல் வெற்றி வேல்னா முருகன் அதுக்கப்புறம் அவன் பேரன் ஏன் மோகந்தா வரும் பின்னாங்க பின்ன எதுக்காக பின்ன இதுக்காக அப்படின்னா நீங்க அப்போவே நடத்திருக்கணும் நீங்க அங்க ராமரை தொடுவீங்க கேரளாவில் ஐயப்பனை தொடுவீங்க எங்களுடைய இறை விப்ப இங்கே முருகனை தொடுவீங்க உங்களுக்கு புரியுது நீங்க ஒரிசான்னா என்ன பண்ணுவீங்க பூரி தொடுவீங்க எங்களுக்கு இதுக்கு ஏமாறுற கூட்டம் நினைக்கிறீங்களா பிஜேபி அரசியல் மத அரசியல் இல்லாம மக்கள் நல்ல அரசியலா தமிழ்நாட்டில் அதெல்லாம் வாய்ப்பில்லை